இறையேசுவில் பிரியமானவர்களே, இன்றைய சபை மன்றாட்டு, திருக்குடும்ப மன்றாட்டு தொடக்கத்தில் நான் பாடி ஜெபித்த அந்த தொடக்க மன்றாட்டு, அதில் இவ்வாறு வாசிக்கின்றோம். இறைவா, திருத்தூதரான புனித யோவான் வழியாக உமது வார்த்தையின் மறையுண்மைகளை எங்களுக்கு வெளிப்படுத்தினீர். உமது வார்த்தை, கடவுளுடைய ஒரே வார்த்தை, நிறைவான வார்த்தை, முழுமையான வார்த்தை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அவர் வழியாகத்தான் நமக்கு எல்லா மறையுண்மைகளும் வெளிப்படுத்தப்பட்டன. அவர் எங்களுக்கு சிறந்த முறையில் கற்பித்த உண்மைகளை கடவுளே கற்றுக் கொடுத்தது, நமக்கு வெளிப்படுத்தியது. அடுத்த பகுதியில், அடுத்த லைனில் வருவதுதான் நிறைய பேர் இந்த துறவரத்தார் வந்திருக்கின்றீர்கள். நாம் சிந்திக்க வேண்டிய ஒன்று. மற்றவர்களும் கூட யாரையாவது பார்த்து உனக்கு அறிவு இருக்கா அப்படின்னு கேட்டால் யாரை பார்த்து கேட்ட என்று சொல்லுவோம். அப்படிப்பட்ட நிலையில்தான் எல்லோருமே எங்களுக்கு அறிவு அதிகமாக இருக்குது அப்படின்ற சிந்தனையோடு தான் இருக்கின்றோம். அப்படிப்பட்டவர்களுக்கு தான் இங்கே நாங்கள் தகுந்த அறிவுத்திறனுடன் அந்த வார்த்தை வெளிப்படுத்தி அனைத்து உண்மைகளையும் புரிந்து கொள்ள எங்களுக்கு அருள் புரிவீராக. எனவே புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றலும் சக்தியும் கல்வியும் ஞானமும் பெரிய பெரிய பட்டங்கள் பேருக்கு பின்னால் நீட்ட வாள் மாதிரி இருக்கும், அதையெல்லாம் இருக்கிறது. எதற்காக? கடவுளை பற்றி புரிந்து கொள்ள, அறிவுத்திறனோடு புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி புரிந்து கொள்ளவில்லை என்றால் சரியாக இருக்காது. எபிரேயருக்கு எழுதப்பட்ட முதல் திருமுகத்தின் முதல் அதிகாரத்திலேயே இருக்கும் இந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பாலனாக பிறந்திருக்கின்ற அவர் கடவுளுடைய தந்தையுடைய இயல்பின் அச்சுப்பதிவு, வேறு ஒன்றும் கிடையாது. மண்ணால் செய்யப்பட்டதாக இருக்கலாம், பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸில் செய்யப்பட்டதாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அது தந்தை கடவுளுடைய அச்சுப்பதிவு. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதோடு இன்றைய இந்த விழாவிலே இன்று நமக்கு கொடுக்கப்பட்ட வாசகம் ஆண்டவருடைய உயிர்ப்பை பற்றியதாக இருக்கிறது. இதுவும் நமக்கு ஒரு மறையுண்மை சொல்லுகிறது. என்னவென்றால், ஆண்டவருடைய பிறப்பு, இறப்பு, உயிர்ப்பு இது மூன்றும் முழுமையாக ஒன்றிணைக்கப்பட்டு சிந்திக்கப்பட வேண்டிய ஒன்று, தனித்தனியாக அல்ல. கிறிஸ்து பிறப்பு காலம் இன்னும் ஜாலியாக கொண்டாடு, கேக்கு வெட்டி அதை வெட்டி இதை வெட்டி கொண்டாடு. இல்லை, இதோடு அந்த இறப்பும் கலந்து விடுகிறது. இறப்பு என்ற முடிவு கிடையாது, இறப்போடு கூடிய உயிர்ப்பும் இருக்கிறது. எனவே இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படி அமைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே அறிவுத்திறனோடு இருக்கின்ற நம்மை பார்த்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த உயிர்ப்போடு கூடிய தொடர்புடைய நிகழ்வுதான் எம்மாவு சீடர்களுக்கு அவர் தோன்றுவது. அவ்வாறு தோன்றுகின்ற போது நாம் லூக்கா நற்செய்தியிலே அந்த நிகழ்வை விரிவாக பார்ப்போம். ரெண்டு சீடர்கள் போவார்கள், வழியில் அவரோடு இயேசு சேர்ந்து கொள்வார். இயேசு என்று அவர்களுக்கு தெரியாது. மறைநூலை தெளிவாக விளக்குவார். அதை புரிந்து கொள்ளாத போது அவர்களை பார்த்து சொல்லுவார், அறிவிலிகளே, அறிவில்லாதவர்களே, என்று சொல்லி, நான் இப்போ இவ்வளோ சொன்னனே, இதை எல்லாவற்றையும் புரிந்து கொள்ள முடியாத மந்த புத்தி உள்ளனரே என்று சொல்லுவார். என்ன நம்மை பார்த்து அப்படிப்பட்ட குற்றச்சாட்டை சொல்லுவாரா? எனவே இப்படியெல்லாம் வெளிப்படுத்திய பிறகு அந்த சீடர்கள் தங்களுடைய குற்றங்களை உணர்ந்த பிறகு இன்றைய நற்செய்தியிலே அருளப்பர் முதல்ல ஓடினார். ஆனால் முதல்ல உள்ள நுழையில. இந்த ப்ரையாரிட்டி முன்னிடம் கொடுக்கப்படுவது ராயப்பர். அவரைத்தான் உன் பெயர் பாறை, இந்த பாறையின் மேல் என் திருச்சபை கட்டுவேன் என்று ஆண்டவர் இயேசு சொல்லியிருக்கின்றார். எனவே அவருக்கு முன்னிடம் கொடுப்பது, அடுத்தவரிடத்தை நான் எடுத்துக்கொண்டு அதிகாரம் செலுத்துவது கிடையாது. முதல்ல ஓடினார், ஆனால் உள்ளே நுழையவில்லை, வாயில் காத்திருந்தார். பின்னர் அவர் வந்து உள்ளே சென்ற பிறகுதான் இவரும் சென்றார். சென்றதை பற்றி கூறுகின்ற போது சென்றார், கண்டார், நம்பினார். இதைத்தான் ஆண்டவர் நம்மிடம் எதிர்பார்க்கின்றார். கோவிலுக்கு வந்தேன், கண்டேன், நம்பினேன். இந்த ஒரு தொடர் அந்த அடுத்தடுத்த கான்சிக்வன்ஸ் நிகழ்ச்சிகள் நம்மில் நடைபெறவில்லை என்றால், நான் வரவில்லை, நான் காணவில்லை, நான் நம்பவில்லை, கோவிலுக்கு வந்திருக்கலாம், இதையெல்லாம் நான் செய்யவில்லை என்று தான். எனவே தான் அந்த சீடர்களை என்ன சொல்லுவார்கள்? அந்த பதிலைத்தான் நாம் ஒவ்வொருவரும் சொல்லிக்கொள்ள வேண்டும். வழியில் அவர் நம்மோடு பேசி, இந்த வழியில் என்பதை என்னுடைய வாழ்நாட்களில் நான் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றேனே, இந்த வாழ்நாட்களில் அவர் நம்மோடு பேசுகின்றார். கோவிலுக்கு வருகின்ற போது ஊமை தெய்வம் கிடையாது, உயிரற்ற தெய்வம் கிடையாது. எனவே அவர் நம்மோடு பேசி மறைநூலை விளக்கும் போது நமது உள்ளம் பற்றி எரியவில்லையா? நான் புரிந்து கொள்ளவில்லையே, எதற்காக இந்த உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன்? கிறிஸ்தவனாக, சிறப்பு அழைப்பு பெற்றவராக நான் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன், இதை உணர்ந்து கொள்ளவில்லையே என்ற ஒரு அந்த ஏக்க பெருமிச்சோடு நமது வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. நான் வந்தேன், இங்கே கண்டதோடு அல்ல, உண்டேன், ஆண்டவர் இயேசுவை நான் உட்கொள்ளுகின்றேன். எனவே அப்படி உண்ட அந்த தெய்வத்தை உயிருள்ளவராக என் வாழ்க்கையில் நான் காட்ட வேண்டும். அப்படி காட்டவில்லை என்றால் பிரயோஜனமில்லை. இந்த அனுபவம் நமக்கு கண்டிப்பாக நமக்கும் உயர்ந்ததை கொடுக்க வேண்டும், மற்றவர்களையும் அழைத்து வர வேண்டும். ஸ்நாபகர் அருளப்பர் மற்ற சீடர்களுக்கு இயேசுவை அறிமுகப்படுத்துவார். ஒவ்வொரு திருப்பலியிலும் ஆண் குருவானவர் இதோ இறைவனின் செம்மறி என்று சொல்வதைப் போன்று அதை இயேசு சொல்வதற்கு முன்னதாகவே ஸ்நாபகர் அருளப்பர் சொல்லிவிட்டார். இதோ கடவுளுடைய ஆட்டுக்குட்டி, இதோ கடவுளுடைய செம்மறி என்று அப்போதே அறிமுகப்படுத்திவிட்டார். அறிமுகப்படுத்த பிறகு அவர்கள் கேட்பார்கள், எங்கு தங்கியிருக்கிறீர்? வந்து பாரும், வாருங்கள், வந்து அனுபவத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். அவர்கள் சென்றார்கள், தங்கினார்கள், அவர்களை நம்பினார்கள். எனவே தான் வந்து அவர் பலவந்தர் தன்னுடைய சகோதரிடம் சொல்லுவார், நாங்கள் ஆண்டவரை மெசியாவை கண்டோம் என்று பகிர்தல். எனவே வருதல், அனுபவம் பெறுதல், அதை பகிர்ந்து கொள்ளுதல். அதை இன்னும் சிறப்பாக இன்றைய முதல் வாசகத்திலே நாங்கள் அந்த வார்த்தையை கேட்டோம், கண்ணால் கண்டோம், உற்று நோக்கினோம், கையால் தொட்டு உணர்ந்தோம். அதைத்தான் நாங்கள் உங்களுக்கு கொடுக்கின்றோம். அந்த வார்த்தை தான் நிலைவாழ்வு கொடுக்கக்கூடிய ஒன்று. இயேசுவில் அன்பானவர்கள், எப்படி தொடர்புடைய வாசகங்கள், வார்த்தைகள் நமக்கு கொடுக்கப்படுகின்றன. இதுவெல்லாம் இறைவன் நம்மீது பரிவிரக்கம் கொண்டு வெளிப்படுத்துகின்ற ஆன்மீக உண்மைகள். இந்த ஆன்மீக உண்மைகளை ஏற்றுக்கொண்டு ஆன்மீகத்தில் வளருகின்ற போது தான் புனிதத்தில் முதிர்ச்சி அடைவோம். புனிதராவதற்கு எங்கிருந்தோ வரங்களை பெற்றுக்கொண்டார்கள் என்றல்ல, சாதாரண மனிதர்களும் புனிதர்களாகலாம். அன்பானவர்களை, சாதாரண பொதுநிலையிலிருந்து புனிதராகி இருக்கின்ற தேவசகாயம் அவரை எடுத்து பார்ப்போம். எப்படிப்பட்ட மனிதர், பிற மதத்தை சேர்ந்தவர், எப்படிப்பட்ட விதத்திலே அவரை இறைவன் உயர்த்துகின்றார். ஆன்மாவை உணர்ந்து ஆன்மீகத்தில் வளர்ந்த காலத்தினால் தான் உயர்த்துகின்றார். அவர் புனிதராவார் என்று யாருக்கு தெரியும்? அவர் அந்த காட்டிலே இரவிலே சுடப்பட்டு விழுந்தார். அந்த நேரத்திலேயே தூய ஆவியார் செயல்பட்டார். இவர் புனிதர் ஆவார், இவர் வாழ்ந்த வாழ்க்கைக்கு இவருடைய புனிதத்தன்மைக்கு புனிதர் ஆவார் என்று அந்த நேரத்திலே பாறை பிளந்து மணி அடித்தது. அதோடு அல்ல, யாரை பேராலயத்தில் புதைப்பார்கள்? அப்ப சாதாரண மனிதரை அந்த பேராலயத்தில் புதைத்தார்களே, அதுவெல்லாம் தூய ஆவியின் செயல். இதுதான் நாம் புனிதத்தில் வளர்கின்ற போது அவர் நமக்கு செய்ய வேண்டியதை படிப்படியாக செய்து கொண்டே இருப்பார். அன்பார்ந்தவர்களை, ஆழ்ந்து சிந்திப்போம், வாழ்க்கையில் புனிதத்தில் வளருவோம். ஆமென்.